வணக்கம் மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கீரை பொரிச்ச கூட்டு தான் பார்க்க போகிறோம். அது என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், அரைக்கீரை. நான் அரை கட்டை நைஸாக வெட்டி வச்சுருக்கிறேன். இது முருங்கைக்கீரை. இது எங்கள் கொல்லையில் இருந்தது இந்த கீரை. இதை நான் உருவி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு நான் 100 கிராம் பருப்பு, ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு 3 தக்காளியை அரிஞ்சு நான் போட்டு இதில் நல்லா இந்த மாதிரி வேக வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்து இது என்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. பைத்தம்பருப்பு வந்து சீக்கிரம் வெந்துடும், 2 விசில் வச்சாலே போதும். இப்போ பாருங்கள், அடுப்பை பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சுட்டு இந்த கீரை கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. கல் உப்பு எப்பவுமே கரிப்பாக தான் இருக்கும். அடுத்தது அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் போதும். காரம் பார்த்து போட்டுக்கோங்க, ஏன்னா சில்லி பவுடர் ரொம்ப காரமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மல்லி பவுடர், 1.5 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன். நல்லா கலந்து விட்டுருக்கிற மாதிரி கலந்து விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு, எவ்வளோ ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் ரொம்ப தண்ணியாகவும் கூட இந்த ஸ்டேஜில் வச்சுக்கோங்க. இது சாதத்தில் தான் போட்டு சாப்பிட போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. காரமும் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த கூட்டு வந்து பைத்தம்பருப்பில் தான் வைக்கணும். கடலைப்பருப்பு வந்து அது இன்னொரு கூட்டு, இது அது நான் இன்னொரு வீடியோ போடுறேன். இப்போ எல்லாம் போட்டுட்டோம். உப்புலாம் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி வைப்போம், கொதி வரட்டும். கொதி வந்தோடனே அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு கொதிக்குது. இதில் நான் நைட்டே கடலைப்பருப்பு ஊற வச்ச ஒரு 50 பருப்பை போட்டுக்கலாம். ஊற வச்சு இந்த மாதிரி கொதிக்கும் போது போட்டுருங்க. இப்போது இதில் நம்ம இந்த கீரையை போட்டுடலாம். கீரை பார்க்கும்போது தான் நிறையா இருக்கும். கொதி வந்து வெந்த போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆயிரும். நிறையா இருக்குன்னு பார்க்காதீங்க, நீங்களும் அது மாதிரி பண்ணிக்கிங்க. இப்போ பாருங்க, இப்போ கடலைப்பருப்பு வந்து நம்ம நல்லா ஊற வச்சு போட்டதுனால அந்த கீரை வேகும்போதே அதுவும் நல்லா வெந்துடும். பாருங்கள், அந்த கீரை கூட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கீரையும் போட்டுட்டோம். பாருங்கள், தண்ணி ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப திட்டமாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாம் போட்டுட்டோம்.
கீரையெல்லாம் ரொம்ப வேக்காடு கிடையாது, ஜஸ்ட்டு வந்து ஒரு 5 நிமிஷம் தான். ரொம்பவும் போட்டு கீரையை வந்து நம்ம வேக வச்சோம்னா அதோட சத்தெல்லாம் போயிடும். சும்மா ஒரு 5 நிமிஷம் கொதிச்ச உடனே இந்த கீரை இந்த சூட்லேயே நல்லா கீரையெல்லாம் வெந்துடும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அந்த கீரை பொரிச்ச கூட்டுக்கு நான் ஒரு தேங்காயை உடச்சி கால் மூடி பத்தையாக எடுத்து போட்டிருக்கேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். 2 பீஸ் சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டு இப்போ அரைச்சி உங்களுக்கு காட்டுறேன். எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போது சோம்பும் தேங்காயும் அரைச்ச பேஸ்ட் அதில் ஊற்றிடலாம். தேங்காய் ஊற்றுறதுக்கப்புறம் ரொம்ப நாள் கொதிக்கக்கூடாது, சும்மா ஒரு 2 நிமிஷம்தான். ஏன்னா தேங்காய் ரொம்ப கொதிச்சதுன்னா திரி திரி ஆயிரும், நல்லா இருக்காது, டேஸ்ட்டும் மாறி போயிடும். இப்போ பாருங்கள், கீரையும் பச்சை நிறம் மாறாமல் இருக்கு பாருங்க. அப்படியே இதை மூடி வேக வச்சிங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி கலர் மாறி போயிடும். பாருங்க, நல்லா கடலை பருப்பு வந்து முத்து முத்தாக கிடக்கு பாருங்க. இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்கள், நான் ஒரு இரும்பு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு மிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் வடகம் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிஞ்ச சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து போட்டுக்கோங்க. வடகம் காஞ்சிடக்கூடாது. கீரைக்கெல்லாம் வந்து வடகம் பொரிச்சு போட்டோம்னா சூப்பராக இருக்கும், அருமையாக நல்ல வாசனையாகவும் இருக்கும். எந்த கீரை நீங்கள் கூட்டு பண்ணாலும் சரி, கீரை சாம்பார் வச்சாலும் சரி, அதுக்கெல்லாம் வந்து வடகம் தாளித்து போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி வடகம் எப்படி செய்யறதுங்கிறத நாங்கள் வீடியோவாக போட்டிருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போது கீரை பொரிச்ச கூட்டில் கொட்டிடலாம். இப்போ பாருங்கள், அரைக்கீரை முருங்கைக்கீரை பொரிச்ச கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு அசத்துங்க. அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye.